மலச்சிக்கலுக்கான தீர்வுகளை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அதன் அடிப்படை காரணங்களை நாம் அறிந்து கொள்தல் வேண்டும். மலச்சிக்கல் என்றால் என்ன? ஒருவேளை மலம் கழிப்பதற்கும் அடுத்த வேளைக்கும் இடையே இடைவெளி அதிகமாக இருத்தல், மலங்கழிக்க சிரமப்படுதல், குறைந்த அளவே மலம் வெளியாதல், கடினமான தன்மையுடன் கழிதல், மலம் கழிப்பதற்கு 10 நிமிடத்திற்கு மேலாதல், முழுமையாக கழியாமல் இன்னும் சிறிது மலம் குடலில் தங்கியிருப்பது போன்ற உணர்வு உண்டாதல், அடிவயிற்றில் கனமான ஒரு பொருள் இருப்பது போன்ற உணர்வு தோன்றல், நாள்பட்ட நிலையில் காற்று வெளியேறாமல் இருத்தல், அடிவயிற்றில் வலி தோன்றல், காற்று சேர்ந்து உப்பி போதல் போன்ற அறிகுறிகள் அடங்கியதே மலச்சிக்கல். மலம் கழிக்கும் நிகழ்வு ஆளுக்கு ஆள் மாறுபடும். ஒரு நாளிற்கு 1 முதல் 3 முறை நிகழ்வது இயல்பான ஒன்றாகும். மலச்சிக்கல் என்பது ஒரு நோய் அல்ல. உடலின் உள் உறுப்புகளில் ஏற்படும் மாறுபாடுகளை தெரிவிக்கும் செயலே மலச்சிக்கல். அது சரி, இது என்னென்ன காரணங்களால் ஏற்படுகிறது? பொதுவாக தினமும் 2 முதல் 3 லிட்டருக்கு குறைவாக தண்ணீர் பருகுவது, பழம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, எண்ணெய் அதிகம் கலந்த வறுத்த பொரித்த உணவுகளை உண்பது, சிவப்பு நிற இறைச்சி வகைகளை அதிகமாக சாப்பிடுவது, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, நேரத்திற்கு சாப்பிடாமல் நீண்ட நேரம் பசியோடு இருப்பது, பலவேளை உணவு உண்ணாமல் இருப்பதும், உடம்பை குறைப்பதற்காக உணவின் மொத்த அளவை குறைத்துக் கொள்வது. அவ்வாறு செய்யும் போது அதற்கு ஈடாக கீரைச்சாறு, காய்ச்சாறு, வெந்நீர், தேன் கலந்த நீர், மோர் இவற்றை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும். தொடர்ச்சியான பயணத்தாலும் மலச்சிக்கல் ஏற்படும். மன அழுத்தம், பதற்றம் போன்ற காரணங்களாலும் மலச்சிக்கல் ஏற்படும். அதிக அளவில் பால், பாலினால் செய்த உணவுகளை எடுத்துக்கொள்வது. சில நோய்களின் காரணமாக இயல்பாகவே மலச்சிக்கல் உருவாகும். எடுத்துக்காட்டாக குடல் தசை நோய்கள், நடுக்குவாதம், குடல் புற்றுநோய், மலவாய் குடல் அழற்சி நோய்கள், மூலம், மலவாய் கட்டிகள், பவுத்திரம், வெடிப்பு, நாட்பட்ட சர்க்கரை நோய் போன்றவற்றை கொள்ளலாம். சில மருந்துகளாலும் மலச்சிக்கல் ஏற்படும். அபின் சார்ந்த மருந்துகள், வலி நிவாரணிகள், சிறுநீரினை அதிகப்படுத்தும் மருந்துகள், வலிப்பிற்காக பயன்படுத்தும் சில மருந்துகள், வயிற்றில் ஏற்படும் எரிச்சலுக்காக பயன்படுத்தப்படும் மருந்துகள், சில இரும்புச்சத்து மாத்திரைகள், அலுமினியம், கால்சியம் சேர்ந்த மருந்துகள் போன்றவற்றாலும் மலச்சிக்கல் உண்டாகும்.
வெளியிடங்களில் கழிப்பறையினை பயன்படுத்த சிலர் தயங்குவார்கள். இந்த காரணங்களாலும் மலச்சிக்கல் உருவாகும். பல வேளைகளில் பயமே மலச்சிக்கலுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கும். சோம்பல் காரணமாக மலம் கழிவதை தள்ளி போடுவதால் மலம் கடினப்பட்டு கழிப்பதற்கு சிரமம் ஏற்படும். குடல் நோய்களால் உடலின் அமைப்பில் ஏற்படும் மாறுபாடு காரணமாகவும் மலச்சிக்கல் ஏற்படும். இடுப்பு எலும்பில் தாக்கம் ஏற்படுவதால் உண்டாகும் நரம்பு கோளாறுகள் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். மலம் சரியாக வெளியேறாமல் இருந்தாலோ, மீண்டும் மீண்டும் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்பட்டாலோ, அந்த நேரத்தில் வலி ஏற்பட்டாலோ அதற்குரிய சிறப்பு மருத்துவர்களை நீங்கள் கட்டாயம் சந்திக்க வேண்டும். மலத்தோடு ரத்தம் கலந்து வந்தால் உடலிலே இரத்த கசிவு இருப்பதாக அர்த்தம். மேலும் இது போல பல பயனுள்ள மருத்துவ தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.